அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். மீண்டும் வரும் வரை சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கம். பேரின்பத்தை எல்லோரும் அடைய முடியுமா? எல்லோரும் அடைந்து விட்டால் கடவுளின் நோக்கம் நிறைவேறுமா? இதுதான் கேள்வி. எல்லோரும் பேரின்பத்தை அடைய முடியாது. ஏன் அடைய முடியாது அப்படின்னா, இந்த மனம் அப்படின்றத வந்து எந்த திசையில அடிக்குதோ அந்த திசையை நோக்கி அது போக ஆரம்பிச்சிடும். எல்லாருக்குமே வந்து மனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு திசையில போயிடும். அது இந்த ஒன்று ஒன்று நோக்கி தான் போய்கிட்டு இருக்கும். அப்போ எதை நோக்கியும் போகாமல் ஒரு வழியில திருப்பணும் அப்படின்னா அவனுக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள் வந்து அந்த மனிதனுக்கு ஏற்பட வேண்டும். அப்படி ஏகப்பட்ட அனுபவங்கள் ஒரே ஜென்மத்தில் வந்துருமா அப்படின்னா, அப்படி ஒரே ஜென்மத்தில் அவனுக்கு வராது, பல ஜென்மங்கள் பிடிக்கும். பல ஜென்மங்களாக வந்து அவன் வந்து அதில் வந்து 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 தான் ஒரு ஜென்மத்தில் வந்து அவன் ஒரு சலிப்பு ஏற்பட்டு அவனுக்கு ஏன்னா ஒரே மாதிரி பார்த்த சினிமாவே பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் வரணும் அவனுக்கு. எப்படின்னா, ஒரு சினிமா எவ்வளோ நல்ல சினிமாவாக இருந்தாலும் சரி, ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, அஞ்சு தடவை, 10 தடவை கூட பார்க்கலாம். 50 தடவை, 100 தடவை பார்க்க முடியுமா? அது மாதிரி தான் அந்த மனித ஜென்மம். அவனுக்கு வந்து அந்த அந்த மனிதனுக்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல போர் அடிச்சிருது அவனுக்கு. இதை வாழ்க்கையை ஒரு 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 சலிப்பு தட்டுது. அப்படிங்கும் போது தான் அவன் இதுலேருந்து எப்படி வெளியேறதுன்னு அவன் வந்து முயற்சி பண்ணும்போது தான் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது அவனுக்கு பிடிபடுது. அப்போ சிற்றின்பம் பேரின்பம் அப்படின்னு ரெண்டு இருக்குது. பேரின்பத்தை அடைய முடியுமா அப்படின்னு கேட்குற கேள்வி வந்து ரொம்ப அருமையான கேள்வி. ஏன்னா இந்த பேரின்பம்னா என்னதுன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சிற்றின்பம். ஒரு கோட்டை அடித்தோம் அப்படின்னா அதில் என்ன இன்பம் இருக்குன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் 80 விழுக்காடு மக்களுக்கு இது இது இதில் இருக்கிற இன்பம் பூரா புரிஞ்சிடும். நல்லா கவிச்சி ஆக்கி தின்னோம்னா அதில் என்ன இன்பம் இருக்குன்னு தெரிஞ்சிடும். என்ன நல்ல ஒரு நல்ல அழகான பெண்ணோட போகம் பண்ணோம்னா என்ன இன்பம் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதெல்லாம் வந்து என்ன இன்பம்னா இதெல்லாம் சிற்றின்பம். அப்பப்போ அப்பப்போ வரும் வரும் போயிடும். அப்போ இந்த பேரின்பம்ங்கிறது என்ன, இதை எப்படி அடைய முடியும் அப்படின்னா இதுல இருந்தெல்லாம் விடுபடணும். இதுல இருந்து எல்லாரும் விடுபட முடியுமா சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேரால முடியும்? எத்தனை பேரால இந்த குடிப்பழக்கத்திலேருந்து வெளியில வர முடியுது சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது எந்த நேரமும் குடிக்கிறவங்களும் இருக்காங்க, டெய்லி நைட் ஆனால் கண்டிப்பாக குடிக்கணுன்றவங்களும் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கத்துக்குள்ள அவங்க அடிமையாயிட்டாங்கன்னா அவங்க எந்த காலத்துலையும் பேரின்பத்துக்கு போக முடியாது. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் கம்பல்சரி நான் நான்வெஜ் சாப்பிட்டு தாங்க ஆகணும். புதன்கிழமை ஒரு வாட்டி சாப்பிடணுங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாட்டி சாப்பிடணுங்க. சாப்பிட்டாதாங்க எனக்கு வந்து திருப்தியாக இருக்கும். நான் சாப்பிட்டதுக்கு உண்டான ஒரு உணர்வு, ஒரு ஃபீல் எனக்கு வருங்க அப்படின்னு சொல்கிறவங்களும் உண்டு. தினம் இறைச்சி சாப்பிட்றவங்களும் உண்டு. இதெல்லாம் ஒரு பழக்கம் தான் அது. இது மாதிரியான பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டால் மட்டும்தான் பேரின்பம். பேரின்பம்ன்றது அவ்வளோ சாதாரண விஷயங்கள் கிடையாது. அது வந்து தனித்த ஒரு தன்மை, அது அந்த உயர்ந்த தன்மை. அது பேரின்பம் என்பது முழுமை நிலை. அது அந்த முழுமை நிலையை எல்லோரும் எய்திவிட முடியாது. கடவுள் அப்படியெல்லாம் வந்து எல்லாரையும் முழுமை நிலையை எய்திடணும்னு அவர் விரும்பலை. எல்லாரும் முழுமை நிலையை எய்திட்டாங்கன்னா அப்புறம் அவருக்கு என்ன வேலை இருக்குங்க?
ஒரு கம்பெனி ஓனருக்கு வந்துட்டு 10 வேலைக்காரங்க இருந்தால் தான் கம்பெனி அது. வேலைக்காரங்க எல்லாருமே பணக்காரங்களாகிட்டாங்கன்னா அப்புறம் கம்பெனி ஓனர் என்ன செய்வார்? இழுத்து முடிக்கிட்டு அவர் வீட்டுக்கு போயிட வேண்டியது. அது மாதிரி கடவுள் எங்கே போவார்? நம்மளை வச்சு தான் அவர் பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது கடவுள் அதெல்லாம் விரும்ப மாட்டார். நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லை. அவர் கடவுள் வந்து வேற லெவலில் இருக்கிறாரு. அவர் வந்து எப்படின்னா நம்மளை வந்து ஒரு ஒரு விளையாட்டாகத்தான் அவர் பயன்படுத்துறாரு. நீ அது உங்களுக்கு நமக்கு புரிய மாட்டேங்குது. அவர் ஒரு கேம் செட் பண்ணியிருக்காரு நமக்கு. அந்த கேமை வந்து எவன் கரெக்டாக ஆடுறானோ அவனை இப்படி விட்டுருவார், ஒரு பக்கம் தனியாக ஒதுக்குவார். தப்பா ஆடினானா அவனை ஒரு பக்கம் ஒதுக்குவார், தனியாக ஒதுக்குவார். இதுதான் நன்மை தீமையை பிரிக்கிறாரு. இதுல இந்த நன்மை தீமையை பிரிச்சு இவனை அடுத்தடுத்த ஜென்மங்களுக்கு எடுத்துட்டு போறாரு. பாவ செயல் பண்ணவனா ஒரு ஜென்மம் அப்படி இப்படி எடுத்துட்டு போறாரு. இப்ப பாவ செயல் பண்றவன் வந்து அதிக பாவ செயல் பண்றவன் அடுத்த ஜென்மத்திலேயே மனிதனா பிறப்பானான்றதுக்கு நிச்சயம் கிடையாது. ஆனா நல்ல செயல் செய்யறவனுக்கு அடுத்த ஜென்மம் கண்டிப்பா மனித ஜென்மம் வரும். ஆனாலும் மனித ஜென்மம் வந்தாலும் அவனுக்கு நன்மை தீமைகளுக்குள்ளே தான் அவனும் வாழ்ந்துகிட்டு இருப்பான். இப்ப இதுல எங்க வந்து அவன் வந்து ஸ்டக் ஆகுறான், அவனுக்கு இந்த புரிதல் எங்க வருதுன்னா அந்த சலிப்புத்தன்மை வரும்போது மட்டும்தான் அவனுக்கு அந்த புரிதல் வருது. இப்ப வந்துட்டு இறைவன்கிட்ட போய் அவன் வந்து ஒரு மனிதன் வந்து என்ன வேண்டலாம் என்ன வேண்டக்கூடாது அப்படின்னா, நீங்க என்ன வேண்டுனாலும் நடக்காது. நீங்க வேண்டதெல்லாம் நடக்குது அப்படின்னா காக்கா உட்கார பணம்பலம் விழுந்த கதை தான் அது. ஏன்னா நான் அந்த கோயிலில் போனேன், இது மாதிரி வேண்டுனேன், எனக்கு நடந்துருச்சு, புள்ள வரம் கேட்டேன் கிடைச்சிருச்சு, கல்யாணம் பண்ண எனக்கு நினைச்சேன் அது நடந்துருச்சு, ஒரு வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டேன் அது நடந்துருச்சு. எங்க நாட்டில் எவ்வளவோ வீடுங்களை கட்டிட்டு தாங்க இருக்காங்க, நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நீங்க வீடு கட்டுறதெல்லாம் பெரிய அதிசயம் கிடையாது. இது கடவுளால தான் நிகழ்ந்ததுன்னு நீங்க நம்புறதுல ஒரு சந்தோஷம் இருந்தாலும் கூட இது கடவுள் செயல் கிடையாது. அது உங்களுடைய வினையின் காரணமா அந்த மாதிரியான செயல்கள் நாங்க நடந்தது. ஆனா கடவுள்கிட்ட போய் ஒரே ஒரு விஷயத்தை வேண்டும்னா மட்டும் நடக்கும். அது என்ன தெரியுங்களா? அது ஏன்னா கடவுளுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு விஷயம்தான் அது. நீங்க மனுஷன் வந்து வைக்கிற கோரிக்கையை கடவுள் வந்து ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும்தான் அதுக்கு வந்து அது உணர்வால அதை புரிஞ்சுக்க முடியும். மற்ற நீங்க எந்த கோரிக்கை வச்சாலும் அதால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அது வந்து மௌனமா இருக்குது, சலனமற்று இருக்குது. அது உங்கள்கிட்ட எதுவுமே கேட்கல. நீங்களா கொண்டு போய் மாலை மரியாதை தேங்காய் வாழைப்பழம் எதை எதோ கொண்டு போய் வாங்கி போய் போடுறீங்க. அதெல்லாம் அது ஏத்துக்கிறது இல்லை. அதெல்லாம் உங்க மன திருப்திக்காக செய்யறீங்க. அது ஒரு தனி டாபிக். அது எதுக்காக அர்ச்சனை பண்றோம் அப்படின்றது அது தனி டாபிக்காக போயிடும். ஆனா இதுக்குள்ள அது வர வேண்டாம். அது இன்னொரு டாபிக்காக பார்த்துக்கலாம். ஆக மொத்தம் வந்துட்டு இந்த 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 மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எதை நோக்கி நம்ம பயணப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னா, இந்த பாவ புண்ணியம் அப்படின்னு மனிதனுடைய இறைவன் வந்து இந்த விளையாட்டை அவர் ஏன் வச்சிருக்கிறார் அப்படின்னா, நம்மளுடைய கலாச்சாரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை உண்டு, இறைவனின் திருவிளையாடல் அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்காக அந்த வார்த்தையை வச்சாங்க, இறைவனுடைய திருவிளையாடல் அப்படின்னு ஏன் வச்சாங்க அப்படின்னா, நம்ம அந்த கதைக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை, அந்த டைட்டில மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இறைவனுடைய திருவிளையாடல் தான் எல்லாமே இங்க வந்து நடக்குது.
இறைவனுடைய திருவிளையாடலால தான் நாம வந்து இங்க இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இந்த இறைவனுடைய திருவிளையாடல்ல தப்பி பொழைச்சி போறவன் தான் இறைநிலை அடைய முடியும். இது வந்து இறைவனுக்கு இறைவன் செக் பண்ண கேம்ல இருந்து அவன் விலகி போகிறான். எவன் ஒருவன் இதை புரிந்து கொண்டு அதுல இருந்து விலகிறானோ அவனுக்கு தான் முக்தி மோட்சம் கிடைக்கும். அந்த கேமுக்குள்ளே, இறைவனுடைய கேமுக்குள்ளே இருக்கிறவனுக்கு எந்த காலத்திலையும் முக்தி மோட்சம் கிடைக்காது. ஏன் அப்படின்னா இறைவன் மாயை என்கிற ஒரு தன்மையில தான் இறைவன் நம்மளை வந்து ஆட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப அந்த மாயைக்குள்ளேயே நம்ம பயணம் பண்ணும்போது எந்த காலத்திலையும் நம்ம முக்தி மோட்சம் அடைய முடியாது. இப்போ எல்லாவற்றிலிருந்து நாம விடுபட்டு தனித்து போகும்போது தான் அந்த செயல் நமக்குள்ள அந்த பேரின்பம் என்கிற ஒரு நிலை நமக்கு எட்டுது. அப்ப இந்த பேரின்ப நிலையை எட்ட வேண்டும் என்றால் இறைவனுக்கு அது பிடித்தது தான். ஏன்னா என்னையே எதிர்த்து ஜெயிச்சு என்னையே ஜெயிச்சிட்டானே, என்னையே ஓவர்டேக் பண்ணிட்டானே. நீங்க வந்து நக்கீரன் கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க இல்லையா? நக்கீரன் வந்து எப்படி இறையனாரை ஜெயிச்சாரு, அதுதான் இறைவனுக்கு பிடிக்கும். நெற்றிக்கண் திறப்பின்னு குற்றம் குற்றமேன்னு வாதான் நக்கீரன். அவனுக்கு தெரியாதா கடவுள் வந்திருக்காரு, அவருக்கு பணிஞ்சு போகணும்னு? உண்மை இதுதான். இப்படி பேசுறதுதான் இறைவனுக்கு பிடிக்குமே தவிர அவனை எதிர்க்கிறது இறைவனுக்கு பிடிக்கும். அப்ப இந்த செயல் எல்லாமே இறைவனை எதிர்த்த செயல் தான், அதுதான் இறைவனுக்கு பிடிக்குது. அப்ப இறைவனை எதிர்க்கிற ஆற்றல் யாருக்கு வருது அப்படின்னு பார்த்தா கோடியில ஒருத்தனுக்கு தான் வருது. அந்த இறைவனை எதிர்க்கிற ஆற்றல் என்றது என்ன அப்படின்னா இந்த மாயையை ஜெயிக்கிறது தான். ஏன்னா மாயை தான் கடவுள், கடவுளே ஒரு மாயைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இந்த மாயையிலிருந்து எவன் ஒருவன் விடுபடுகிறானோ அவனுக்கு தான் பேரின்பம் கிடைக்கும். அப்ப அவனு அந்த அந்த நிலைக்கு போகாதவனுக்கெல்லாம் சிற்றின்பத்திலே உழன்று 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 மடிய வேண்டியதுதான். நன்றி, ஆத்ம வணக்கம்.